Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீட்லேயே கேஷ்யூ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். மசாலா கேஷ்யூ ஃப்ரை வந்துட்டு வெறும் சிம்பிள் டிஷ் தான். இது வந்து வீட்டில் எல்லார் வீட்லேயுமே அவைலபிளாக இருக்கும். இதை நம்ம இந்த மாதிரி உடச்ச மாதிரியும் எடுத்துக்கோங்க, முழுசாகவும் எடுத்துக்கோங்க. இது வந்து நான் உடச்சதை எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் குவான்டிட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆர் பட்டர் எதுனாலுமே ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு ரோஸ்ட் பண்ணும்போது வாசனையாக நல்லாயிருக்கும். முந்திரி எப்போவுமே அதிகமாக வந்துட்டு நெய்யெல்லாம் இழுக்காது. நமக்கு எவ்வளோ குவான்டிட்டி நெய் போடுறோமோ அவ்வளோ குவான்டிட்டி ரிட்டன் வந்துடும். அதை நம்ம ரோஸ்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ வந்துட்டு நம்ம இதை நல்லா நெய்யில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது லைட்டாக காஞ்சதும் நம்ம இந்த முந்திரியெல்லாம் இதில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வணக்கி விடுங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக ரோஸ்ட் பண்ணி ஃபைனல் ஸ்டேஜில் கூட நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போவே ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் ஆயிலோடு நல்லா க அந்த நெய்யோடு சூப்பராக நமக்கு கிடைக்கும். இப்போதே நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிப்போம். இதெல்லாம் வந்துட்டு பெருங்காயத்தூள்லாம் ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கிட்ஸுக்கு கொடுக்குறனால கொஞ்சம் டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது வந்துட்டு நான் வந்து லைட்டாக பாருங்கள் ப்ரௌன் கலரில் தெரியுது, அதை நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து வணக்கி விடணும். பாருங்கள், நமக்கு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு பாருங்கள். நம்ம இதை அப்படியே வந்துட்டு லைட்டாக தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வணக்கணும், இல்லைன்னா கருகிடும், அதோட டேஸ்ட்டே போயிடும். எப்போவுமே சால்ட்டி கேஷ்யூ வந்து இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி கொடுத்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சீக்கிரமாக காலி ஆயிரும். ஹெல்த்தியும் கூட. இதில் மிளகு தூள் போட்டுக்கலாம், சீரக பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி இது எல்லாமே போட்டுக்கலாம் கிட்ஸ்க்கு. இப்போ நான் வந்து ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தேன் வறுத்த மிளகு போ வறுத்த மிளகை அரைச்சி வச்சுருந்தேன். இந்த மாதிரி தான் வீட்டுக்கு யூஸ் பண்ணுவேன், எக்கு ஆஃப் பாயில் அந்த மாதிரிக்கெலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம இது இது கூடயே நம்ம சாட்டேட் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை ஃபுல்லாக நம்ம வறு எடு வறுத்து எடுத்துகிட்டு நம்ம அதுக்கப்புறம் கூட மிளகு பொடி உப்பெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டெப்பும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, இந்த ஸ்டெப்பும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். பாருங்கள், நமக்கு நல்லா சூப்பராக எல்லாமே ஒட்டி வந்திருக்கு. இதோட சவுண்ட் கூட பாருங்கள், நல்லா ஒரு இந்த மொறுமொறுப்பு தன்மை கேட்டாலே இந்த க்ரஸ்ட்டு சவுண்ட் நல்லா வருது பாருங்கள், க்ரன்ச்சி சவுண்டு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி கேஷ்யூஸை நல்லா ஹெல்த்தியாக இந்த மாதிரி மிளகு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு செஞ்சு கொடுங்க. இப்போ இந்த வின்டர் சீசனுக்கு இதெல்லாம் சாப்பிடவே சூப்பராக இருக்கும். நார்மல் கேஷ்யூவாக சாப்பிடுவாங்க கிட்ஸ்க்கு, அதனால தான் நம்ம மிளகு தூளெல்லாம் போட்டு கொடுத்தோன்னா சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. நீங்களும் வீட்டில் நான் சொன்ன மாதிரியே செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.